வணக்கம் மக்களே, இந்த கொண்டாடிங்கன்னு சொல்லி சேனல் வந்து நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். வந்து யாழ்ப்பாணம் கேம்பஸுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். வந்து தற்போது வந்து கேம்பஸுக்கு முன்னுக்கு வந்து பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து சேர்ந்து வந்து ஒரு ஆர்ப்பாட்ட நிகழ்வுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதாவது நாட்டின், அதாவது இலங்கையின் வந்து இப்போ எழுபத்தேழாவது சுதந்திரத்தை முன்னிட்டு வந்து யாழ்ப்பாண மாணவர்கள் பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து உங்களுக்கு நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா சரி பாருங்க,
ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு கையெட்டு கையெட்டு.
பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைப்பாங்க. இறுதிப் போரில் இராணுவத்தினிடம் சரணடைந்தவர்கள் சொல்லி போட்டிருக்கேன் பாருங்க.
ஒற்றையாட்சி ஒற்றையாட்சி மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு. ராணுவத்திடம் கையளித்த, ராணுவத்திடம் கையளித்த, வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்த, வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்த. வெளியேறு வெளியேறு
ராணுவமே வெளியேறு. மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம்,
மன்னிக்கவும் மாட்டோம்,
மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம்,
மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம்,
மறக்கவும் மாட்டோம்,
மன்னிக்கவும் மாட்டோம்,
மறக்கவும் மாட்டோம்,
மன்னிக்கவும் மாட்டோம்.
Want justice.
We want justice. We want justice. We want justice. We want justice.
We want We want We want ஐக்கிய ராஜ்ய பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சி ஐக்கிய ராஜ்ய பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சி ஐக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி பதிமூன்றாம் திருத்தம் ஐக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி வெளியேறு, வெளியேறு.
justice. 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 எமக்கு வேண்டாம். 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 ராணுவமே வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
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 ராணுவமே வெளியேறு.
பாரப்படுத்து, பாரப்படுத்து, ஐசிசிக்கு பாரப்படுத்து, பாரப்படுத்து, பாரப்படுத்து.
ஐசிசிக்கு பாரப்படுத்து.
பாரப்படுத்து, பாரப்படுத்து.
ஐசிசிக்கு பாரப்படுத்து.
பாரப்படுத்து, பாரப்படுத்து.
ஐசிசிக்கு பாரப்படுத்து.
பாரப்படுத்து, பாரப்படுத்து.
ஐசிசிக்கு பாரப்படுத்து. ஐசிசிக்கு பாரப்படுத்து.
பாரப்படுத்து, பாரப்படுத்து.
ஐசிசிக்கு பாரப்படுத்து.
We want We want We want We want We want
justice. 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 மன்னிக்கவும் மாட்டோம். மன்னிக்கவும் மாட்டோம்.
மறக்கவும் மாட்டோம்.
மன்னிக்கவும் மாட்டோம்.
Justice for Genocide. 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 ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். கிழக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். கையெட்டு கையெட்டு கையெட்டு.
ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம், ஒற்றியாச்சு, ஒற்றியாச்சு, ஒற்றியாச்சு. மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு. ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். Refer to I C C, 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 refer to I C C. Justice for, justice for genocide, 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 justice for genocide. ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம். கையெட்டு, கையெட்டு, கையெட்டு. எங்கே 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 எங்கே? ஆட்சிகள் மாறியும், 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 ஆட்சிகள் மாறியும். விடுதலை செய், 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 விடுதலை செய். Refer to, refer to, refer to, refer to. ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம். பைமுனம் திருத்தம், பைமுனம் திருத்தம், பைமுனம் திருத்தம். ஒற்றி ஆட்சி, ஒற்றி ஆட்சி, ஒற்றி ஆட்சி, ஒற்றி ஆட்சி. வடக்கெங்களுக்கும் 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 வடக்கெங்களுக்கும். இந்த மன்னங்களே, இந்த மன்னங்களே, இந்த மன்னங்களே, இந்த மன்னங்களே, இந்த மன்னங்களே. மண்துறந்த புத்தனுக்கு மண்துறந்த புத்தனுக்கு மண்துறந்த புத்தனுக்கு
மண் மீது ஆசையா? மண் மீது ஆசையா? மண் மீது ஆசையா?
நட்டஈடு வேண்டாம், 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 நட்டஈடு வேண்டாம். சிங்கள குடியேற்றங்களை, சிங்கள குடியேற்றங்களை, சிங்கள குடியேற்றங்களை, தொல்லியல் ஆக்கிரமிப்புகளை, தொல்லியல் ஆக்கிரமிப்புகளை, தொல்லியல் ஆக்கிரமிப்புகளை ஸ்ரீலங்கா ராணுவமே வெளியேறு, வெளியேறு, ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு. ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், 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 ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்.